Hello friends, இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அருமையான ஒரு சைட் டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சேன்னு சொன்னால், அதாவது தக்காளி குருமா நம்ம செய்ய போகிறோம். எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இன்றைக்கி தக்காளி குருமா இட்லி தோசைக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. சுவையான தக்காளி குருமா செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அரை மூடி தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 3 துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல் பூண்டு, இதையும் அது கூடவே சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, அதாவது ரோஸ்டட் கிராம். அதுக்கப்புறம் 3 துண்டு பட்டை, 2 கிராம்பு, சோம்பு அரை ஸ்பூனு, 2 ஏலக்காய், ஒரு 5 முந்திரி சேர்த்திக்கலாம். அது ஆப்ஷனல் தான். சேர்த்திட்டு இது வந்து கொஞ்சம் பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி பல்ஸில் போட்டதுக்கப்புறம் நம்ம இங்கே 4 தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி, 4 தக்காளி பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். நீங்கள் தக்காளி உங்கள் விருப்பத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. அதையும் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளி அரைச்சாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், நல்ல காரமான மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இது காரம் இருக்காது, நிறத்துக்காக சேர்த்துறேன் நான். அதுக்கப்புறம் இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து ரெடி ஆயாச்சு. இனி தாளிப்புக்கு ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான உடனே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம், வேறு தாளிப்புக்கு எதுவும் வேண்டாம். 2 காஞ்ச மிளகா, 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுட்டு 2 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சக்கூடிய மசாலாவை இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த மசாலா வந்து அப்படியே அந்த எண்ணெயில் வதங்கணும். நல்லா இந்த வதக்கி விட்டுடலாம். அந்த பச்சையாக நம்ம அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா எல்லாமே, அதனால் நல்லா பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போது அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு அந்த எக்ஸ்ட்ரா மசாலாவையும் ஊற்றி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்காக ஒரு லிட் தெறிக்குது, அதனால் ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? நல்லா திக்காக இருக்குது, நல்லா கம கம வாசனையாக இருக்குது. இப்போவே பச்சை வாசம் போய் நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே தண்ணி சேர்த்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து திக்காக வேணுமா தின்னாக வேணுமான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. அவசரப்பட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். அதுபோக நம்ம முந்திரி அதுக்கப்புறம் வறுகடலையெல்லாம் சேர்த்திருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் திக்காய் வரும். அதனால் கொஞ்சம் நான் தண்ணி விட்டுருக்கிறேன் அதிகமாக. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அல்லது ஒரு டம்ளர் தண்ணி அதிகமாக சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து குக்காய் வரும்போது, கொதித்து வரும்போது திக்காகும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். திரும்ப வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வருதா? இப்போ வந்து குருமா ரெடி ஆயாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா திக்காயிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. இந்த அளவு திக்காக நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா முதல்ல இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. கடைசியாக ஊற்றுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வார்ம் வாட்டர் தான் ஊற்றணும், நார்மல் வாட்டர் ஊற்றிடாதீங்க, டேஸ்ட் போயிடும். இப்போது மல்லி இலைகள் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பரான ஒரு டிஷ்ஷு வந்து சீக்கிரமே ஒரு தக்காளி குருமா நம்ம வந்து பண்ணிட்டோம். இப்போ வந்து சர்விங் பவுலுக்கு வந்து குருமாவை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம குயிக்காக பண்ணிடலாம். இந்த குருமா வந்து ஒயிட் குருமாவும் இருக்குது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம பண்ணிக்கிறோம். சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க இந்த குருமா வந்து. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதே சமயத்தில் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கு. நம்ம தக்காளி குழம்பு செய்கிறோம், அந்த டேஸ்ட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம பச்சையாக அரைச்சி நம்ம வந்து மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுல அதுதான் ஒரு வேரியேஷன். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி இட்லிக்கு வந்து இந்த குருமாவை சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஊற்றிக்கிறேன். நல்லா சூடான இட்லிக்கு வந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு கொடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸை பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்களா? இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இட்லிக்கு வந்து சூடாக சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.